நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அண்ணாமலையோட வேட்புமனு நிராகரிப்பு, தேர்தல் அதிகாரி என்ன சொல்றாரு, அண்ணாமலை என்ன சொல்றாரு, அதிமுக நாம் தமிழர் கட்சிகள் என்ன சொல்லுது, திமுக என்ன சொல்லுது, இப்படி ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோவில் விரிவாகவே பார்க்க போறேங்க. எல்லாரும் சொல்லுவீங்க அண்ணாமலையோட வேட்புமனு நிராகரிக்கப்படலை, பொய் தகவலை மட்டும் சொல்லாத அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க சொல்லுவீங்க. ஆனால் உண்மையாகவே அண்ணாமலை அவருடைய வேட்புமனுவானது நிராகரிக்கப்பட்டது. இந்த செய்தியை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏன்னா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் வேட்புமனு பிழையாக தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அந்த பிழையுடனே வந்து தேர்தல் ஆணையமானது அந்த வேட்புமனுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் அரசியல் அழுத்தங்கள் தான். இங்க இருக்கின்ற மாநில அரசாங்கம், மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் அழுத்தம் தந்தனால அண்ணாமலை அவர்கள் பிழையாக வேட்புமனு தாக்கல் பண்ணாரு. அந்த வேட்புமனுவை தேர்தல் ஆணையமானது ஏற்றுக்கொண்டது என்று எல்லா இடத்திலும் பரவிவிடும். ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதை யாரும் பேசல. பல சர்ச்சைகளுக்கு மத்தியில அதோட நிறுத்தி வைப்புக்கு பிறகு அண்ணாமலை அவர்களுடைய வேட்புமனுவானது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செய்திகளும் சொல்றாங்க. அப்படி சொன்னோம்னா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பிழையான வேட்புமனுவை கொடுத்து அதற்கு பிறகு அதை ஏற்றுக்கொள்ள வைக்க நிர்பந்தம் பண்ணியிருக்கிறாரு, அந்த தவறை நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை மீதும் பழி வருங்க. ஆனா உண்மையாகவே அண்ணாமலை அவருடைய வேட்புமனுவானது நிராகரிக்கப்பட்டது. அப்படியா அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை அவர்களுடைய வேட்புமனுவில் என்னெல்லாம் பிழை இருந்தது என்பதை பற்றி பார்த்துட்டு எந்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது என்பதை பற்றி நாம விரிவாக பார்க்கலாங்க. முதல்ல அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நம்பர் பதினேழு எண் கொண்ட வேட்புமனுவை கொண்டு போயிட்டு தேர்தல் அலுவலர்கிட்ட கொடுக்குறாருங்க. அவர் கையால கொடுக்குறார். நான் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போறேன் என்று சொல்லிட்டு அவர் வேட்புமனுவை தாக்கல் பண்றார். அந்த வேட்புமனுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கோர்ட் ஃபீ பத்திரத்தின் மூலமாக உறுதிமொழி அளித்திருக்கின்றார். அப்படி அளித்தா அது ஏற்றுக்கொள்ளப்படாது. தேர்தல் அதிகாரியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையுடைய வேட்பு மனு ரெண்டு, அதுல ஒன்று பதினேழு எண் கொண்டது, இன்னொன்று இருபத்தி ஏழு எண் கொண்டது. ஆனால் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பொது வழியில் வந்து சொல்லுகின்ற போது என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் ரெண்டு வேட்பு மனுவை தாக்கல் பண்ணேங்க, ஒன்று நம்பர் பதினைந்து கொண்டது, இன்னொன்று இருபத்தி ஏழு நம்பர் கொண்டது அப்படின்னு சொல்றார். இந்த நம்பர் பதினைந்தை வந்து நான் தான் நேரடியாக போய் தாக்கல் பண்ணேன். பிறகு என்னுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டால் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்காக டம்மியாக என் பெயர்ல இன்னொருத்தர் போய் வேட்புமனு தாக்கல் பண்ணாரு, அது நம்பர் இருபத்தி ஏழுங்க அப்படிங்கிறார். அண்ணாமலை பதினஞ்சு மற்றும் இருபத்தி ஏழு இரண்டு வேட்புமனு தாக்கல் பண்ணியிருப்பதாக சொல்றாரு. ஆனால் தேர்தல் அதிகாரியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களுடைய வேட்புமனு நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினேழு இருபத்தி ஏழுங்கிறாரு. எது சரியானதுன்னு தெரியல. ஏன் ரெண்டு வேட்புமனுவில் ரெண்டு பிரமாண பத்திரங்கள் மாறுபட்டதாக இருக்கிறது என்று அண்ணாமலை கிட்ட கேட்கின்ற போது அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, ஒரு வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் இந்தியன் நான் ஜுடிஷியல் பத்திரத்தில் வந்து நீங்கள் தாக்கல் பண்ணணும் உறுதிமொழியை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து இந்தியன் கோர்ட் ஃபீ அதில் வந்து நீங்கள் தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு வழக்கறிஞர் ரெண்டு விதமாக எனக்கு வழிகாட்டியதுனால ரெண்டுத்துலேயுமே நாங்கள் மனு தாக்கல் பண்ணியிருந்தோம். தேர்தல் ஆணையமானது எந்த பிரமாண பத்திரத்தை ஏற்றுக்கொண்டதோ மற்ற பிரமாண பத்திரத்தை தள்ளுபடி பண்ணட்டும் அப்படின்றதுக்காக தான் ரெண்டு பிரமாண பத்திரத்திலும் நாங்கள் மனு தாக்கல் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பிரமாண பத்திரத்தினுடைய நம்பர் பதினைந்தும் இன்னொரு பிரமாண பத்திரத்தினுடைய நம்பர் இருபத்தி ஏழும்னு சொன்னார். அந்த எண்ணிலே வந்து பார்த்தீங்கன்னா மாறுபாடு இருக்கிறது. அது எது சரியானது என்பதை பற்றி இன்னைக்கு ஊடகமானது விரிவாக பேசும். இப்படி பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணார் இல்லையா வேட்புமனுவில், அது மட்டும்தான் பிரச்சனையா என்று பார்க்கின்ற போது நம்ம அதிமுக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, என்ன சொல்றாங்கன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஃபார்ம் இருபத்தி நான்கு அதில் பல்வேறுபட்ட காரணிகள் கேட்டிருப்பாங்க. அந்த காரணிகளை ஆம் இல்லை என்று அண்ணாமலை அவர்கள் மறுத்திருக்க வேண்டும். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்றேன் அப்படி மட்டும்தான் ஃபீல் பண்ணியிருக்காரு. மற்றபடி எந்த தகவலும் வந்து அதில் தெரிவிக்கல. குறிப்பாக சொல்ல போனோம்னா ஃபார்ம் இருபத்தி நாலில் என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை கோயம்புத்தூர்காரரா? அப்படி கோயம்புத்தூர்காரரா இருந்தால் எங்கே வாக்கு இருக்குது? இல்லை வெளி மாவட்டத்துக்காரர் என்றால் வெளி மாவட்டக்காரர் என்று சொல்லணும். வெளி மாவட்டக்காரர் என்றால் எங்கே வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும். அந்த வாக்கை நான் கோயம்புத்தூருக்கு மாற்றிருக்கிறேன், ஒப்புதல் கடிதம் பெற்றிருக்கிறேன் அப்படின்னாவது சொல்லணும். எந்த விதமான தகவலும் அதில் குறிப்பிடவில்லை, அப்படியே பிளாங்கா இருக்கிறது. அதுவும் இல்லாமல் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் மீது நிறைய வழக்குகள் பாய்ந்திருக்கிறது. அந்த வழக்கு விவரத்தை பற்றி தனியாக தன்னுடைய ஃபார்மேட்டில் தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அப்படி தாக்கல் பண்ணால் அந்த வேட்புமனுவை நிராகரிக்கணும். எப்பவுமே தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மீது வழக்கு இருக்குதா என்று சொல்லும்போது அதற்கென்று ஒரு பத்திரத்தை கொடுக்கும். அந்த ஃபார்மேட்டில் ஆம் இல்லை என்ன வழக்கு என்று அதில் குறிப்பிட வேண்டும். இப்படி தேர்தல் ஆணையம் ஒரு ஃபார்மேட் கொடுக்கின்ற போது சொந்த ஃபார்மேட்டில் எதற்காக வழக்கு விவரத்தை அண்ணாமலை அவர்கள் தாக்கல் பண்ணணும்? அப்போ அண்ணாமலை அவர்கள் வேட்புமனுவில் தவறு பண்ணியிருக்கின்றாரா இல்லையா? அடா முதல் வேட்பு மனுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஜுடிஷியல் ஃபீலை வந்து கொடுத்துட்டாருன்னு வச்சுங்களேன். ஆனால் இந்த வழக்கு விவரங்களை ரெண்டு வேட்புமனுவிலும் தன்னுடைய சொந்த ஃபார்மேட்டில் ஃபைல் பண்ணியிருக்காரு. அப்போ தப்பு தானே? ஒரு சுயாட்சிகளாக இருந்தால் கமா விட்டுட்டீங்க, புள்ளி விட்டுட்டீங்க, தள்ளி எழுதிட்டீங்க, கையெழுத்து போடலீங்க அப்படின்னு வரிசையாக சொல்லி சுயேட்சை வேட்பாளர்களுடைய மனுக்கெல்லாம் தூக்கி தூக்கி போடுறீங்க. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் என்ன ஃபார்மேட்டில் ஃபார்ம் கொடுத்துருக்குதோ அந்த ஃபார்மேட்டை விட்டுட்டு வேற ஒரு ஃபார்மேட்டில் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ நிராகரிக்கணுமா இல்லையா? ஏன்னா எப்படிலாம் இருந்தால் வேட்பு மனுவானது நிராகரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்களோ அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய பேராக்களை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சில் இப்படிலாம் இருந்தால் நிராகரிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் அண்ணாமலையுடைய வேட்புமனுவானது அப்படியே இருக்கிறது, நிராகரிக்கக்கூடிய அத்தனை காரணிகளும் இருக்கிறது. ஆனால் ஏதோ அரசாங்க அழுத்தத்தின் காரணமாக அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்னு அதிமுக நாம் தமிழர் கட்சிகள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இரண்டாவது, நாங்கள் தலைமை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போவோம், உரிய பதில் இல்லை என்றால் நாங்கள் நீதிமன்றம் போவோம் என்று அதிமுக அண்ணாமலைக்கு எதிராக கொதித்து எழுந்திருக்கிறது. இது மட்டும் இல்லை, அதிமுக வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் சில வார்த்தைகள் அண்ணாமலைக்கு எதிராக சொல்லியிருக்கின்றார். என்னன்னா, அண்ணாமலைக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் கிடையாது, தலைமை கிட்ட சொன்னாரு, ஆனால் தலைமையானது ஏற்றுக்கொள்ளலை, நீ போட்டியிட்டு தான் ஆக வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தது. அப்படி அழுத்தம் கொடுத்ததுனால அண்ணாமலை அவர்கள் வேட்புமனு தாக்கல் பண்றாரு. வேட்புமனு நிராகரிக்கப்பட்டால் நம்ம கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடாம போயிடலாம் பாரு அப்படின்னு நினைச்சுதான் இந்த வேட்புமனுவை அவர் பிழையாக ஃபில் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு அதிமுக வேட்பாளர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார். ஏன்னா நிராகரிச்சிட்ட பிறகு அவர் வேட்பாளர் இல்லை இல்லையா? தமிழகம் முழுவதும் பாஜக வேட்பாளர்களுக்காக போய் பிரச்சாரம் பண்ணலாம் இல்லையா? அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் வேட்பாளராக ஸ்டாலினுடனும் எடப்பாடியுடனுமே வந்து ஒப்பிட்டு பேசுறாரு. அவரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிட வேண்டும் என்று ஆசை கிடையாது, அதனால வேட்புமனு நிராகரிக்கட்டும் என்று தெரிஞ்சே செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா படிக்காத பாமரர்கள் கூட இந்த வேட்புமனுவை ஃபில் பண்ண முடியும் ஒன்று. இரண்டாவது, ஏற்கனவே இவர் அனுபவம் பெற்றவராக இருக்கின்றாரு, அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டிட்டு இருக்காரு. அப்போது இந்தியன் நான் ஜுடிஷியல் பத்திரத்தில் வந்து நம்ம உறுதிமொழி அளிக்க வேண்டும் என்று தெரியாதா? இல்லை அவருடைய வழக்கு விவரங்களை தேர்தல் ஆணையத்தினுடைய ஃபார்மேட்டில் கொடுக்கணும்னு தெரியாதா? ஏற்கனவே செஞ்சவர் தானே. இப்போ மட்டும் வழக்கறிஞர்கள் வழிகாட்டினாங்க, நான் அப்படி பண்ணேன்னு சொல்றதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? தெரிஞ்சே இது செஞ்சிருக்கிறாரு, அவருடைய வேட்புமனு நிராகரிக்க வேண்டும் என்பதற்காக. பிறகு எப்படி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது செங்கை ராமச்சந்திரன் அவர்கள் சொல்றாரு, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நீ போய் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் நில்லியா, திமுக விட்டு கொடுக்கும், நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை வெளியே விட்டுருவோம், அந்த கிஃப்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக பாஜக இடையில ஒரு ரகசிய ஒப்பந்தம் உருவாகியிருக்கிறது. ஆனால் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளரை கண்டு பயப்படலை. அவர் பயப்படுறது என்ன கண்டு? ஏன்னா கோயம்புத்தூர் என்பது அதிமுக கோட்டை, பத்து எம்எல்ஏக்கள் அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதனால திமுக விட்டு கொடுத்தாலும் அதிமுக விட்டு கொடுக்காதே, ஆகையினால் நாம நின்னா தோற்றுருவோம், தொடர் தோல்வி என்றால் அண்ணாமலை மீது இருக்கின்ற நம்பிக்கை போயிடும் அப்படின்றதால அவர் போட்டியிட விரும்பல. அதுல பிழை இருந்தாலும் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் மத்தியில் இருக்கிறவங்க மாநில அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி, மாநில அரசாங்கமானது செந்தில் பாலாஜி கிட்ட சொல்லி, செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அலுவலர்கிட்ட பேச அண்ணாமலையுடைய வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்னு அதிமுகவுடைய வேட்பாளர் சொல்றார். இது அரசியல் நிர்பந்தம் இல்லை என்றால் இவ்வளோ பிழை கொண்ட வேட்புமனுவை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதுவும் இன்னொரு தகவலையும் அதிமுக வேட்பாளர் சொல்றாரு, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணியிருக்கின்றார். அதில் ஒரு அஃபிடவிட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்பாகவே வந்து தேர்தல் ஆணையத்துடைய இணையதளத்தில் அப்லோட் ஆயிடுச்சு. ஆனால் இரண்டாவதாக தாக்கல் பண்ண அஃபிடவிட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அஞ்சு இருபத்தி ஏழுக்கு தான் அப்லோடே ஆயிருக்குது. எதனால் அண்ணாமலையுடைய அஃபிடேவிட் ஆனது வேட்புமனு பரிசீலனைக்கு பிறகு அப்லோட் ஆயிருக்குது? எங்கே தவறு நடந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணாமலையுடைய வேட்புமனு ஒட்டுமொத்தமாக பிழையாக இருந்திருக்குது. புதிய வேட்புமனுவை பரிசீலனைக்கு பிறகுதான் அண்ணாமலை கொடுத்துருக்காரு. அதனால தான் இந்த தேர்தல் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அஞ்சு இருபத்தி ஏழுக்கு அண்ணாமலை அஃபிடவிட்டை அப்லோடு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அண்ணாமலையுடன் இணைந்து பணியாற்றியவர் நம்ம கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தலைமை தேர்தல் அதிகாரி, அதனால அண்ணாமலைக்கு ஃபேவராக செயல்பட்டு இருக்கின்றாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஆனால் நம்முடைய கோயம்புத்தூர் தேர்தல் அதிகாரியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, எப்பா சாமி இல்லாத கற்பனையெல்லாம் அவுத்து விடாதீங்க. முதல்ல அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வேட்புமனுவை தாக்கல் பண்ணியிருந்தாரு. ஒரு வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. இந்தியன் கோர்ட் ஃபீ மூலமாக உறுதிமொழி அளித்திருப்பதனால் அது நிராகரிக்கப்பட்டது. ரெண்டாவது இந்தியன் நான் ஜுடிஷியல் பத்திரத்தில் அவர் தன்னுடைய பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ணியிருந்தாரு, அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுவும் இல்லாமல் அண்ணாமலை அவருடைய அஃபிடவிட்டை வந்து லேட்டாக ஏன் அப்டு அப்லோட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கின்ற ஊழியர்கள் வந்து அண்ணாமலை அவர்களுடைய அஃபிடவிட்டை அப்லோடு பண்றதுக்கு மறந்துட்டாங்க. அவங்க செஞ்ச தவறின் காரணமாகத்தான் இன்னைக்கு அஞ்சு இருபத்தி ஏழுக்கு நாம அப்லோடு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு வந்து கோயம்புத்தூர் தேர்தல் அதிகாரி வந்து விளக்கம் அளித்திருக்கின்றார். இதுல எந்த விதமான பிழையும் அல்ல, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விரிவான பரிசீலனைக்கு பிறகுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது, எந்த விதிமீறலும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அதிகாரி உறுதி அளித்திருக்கிறாருங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா,
அண்ணா நான் தான் உங்களுக்கு சீரியல் நம்பரே சொல்றேன் பாருங்கண்ணா. சீரியல் நம்பர் பதினைந்து, சீரியல் நம்பர் இருபத்தி ஏழு இரண்டும் வந்து நாம என்னைக்கு தாக்கல் செய்தோமோ முதல் வேட்பு மனுவை நான் தாக்கல் செய்து வர்றேன். ரெண்டாவது வேட்பு மனுவை கேண்டிடேட் தாக்கல் செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஏன்னா அது வந்து எப்பொழுதுமே ஸ்பேர் காப்பியாக சேஃப்டிக்கு இன்னொரு வேட்பு மனு நம்ம ஃபைல் பண்ணுவோம். இரண்டு வேட்பு மனுவும் நாம தாக்கல் செஞ்சது தான். சீரியல் நம்பர் பதினஞ்சும் சீரியல் நம்பர் இருபத்தேழு. அதன் பிறகு நீங்கள் தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகிட்ட நீங்கள் கேள்வி கேட்கலாம். சீரியல் நம்பர் பதினஞ்சு எப்போ அப்லோட் பண்ணாங்க, சீரியல் நம்பர் இருபத்தேழு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே ஆர்ஓ போர்ட்டலில் ரெண்டுமே காட்டியிருக்கு. இரண்டு அஃபிடவிட் அப்லோடுன்னு காட்டியிருக்கு. ஒன்று வந்து இந்தியன் கோர்ட் ஃபீ பேப்பர் ஒன்று. செகண்ட், இது அடுத்த தாண்டி போறீங்கன்னா ஒருவேளை இன்னைக்கு மற்ற எதிர்கட்சி நண்பர்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்க, இதை ரிஜெக்ட் பண்ணும் ரிஜெக்ட் பண்ணும். இது ரிஜெக்ட் பண்றதுக்கான காரணமும் இது இல்லை. ரிஜெக்ட் பண்றதுக்கான சில காரணங்கள் இருக்கு. அதாவது வேண்டுமென்றே பொய்யான ஒரு செய்தியை சொல்லியிருக்கணும், நம்ம மீது வழக்கு இருக்கணும், அதை மறைச்சிருக்கணும்.
அல்லது வேண்டுமென்றே பொய்யான சில அதை செய்திகளை சொன்னால் மட்டும்தான் அது ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ரிஜெக்ட் பண்ண முடியும். மற்றபடி சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டர் பல இடத்துல தெளிவாக இருக்குது. ஒரு கையெழுத்து மிஸ் ஆயிருச்சு, திரும்ப நீங்கள் கையெழுத்து போடலாம். டேட் ஒரு இடத்துல போடல, திரும்ப டேட்டு போடலாம். இது வந்து ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் கிடையாது. தேர்தலை பொறுத்தவரை ஒரு காரணம் சொல்லி இதை ரிஜெக்ட் பண்ணுறது ஒரு காரணம் இல்லைன்னு அரசியல் கட்சிகள் புரியாமல் பேசுகிறாங்க. இரண்டு வேட்புமனு இருக்கு, அதில் ஒரு மறு வேட்புமனு ஏற்றுக்கொண்டு உங்க கமா இல்லை டாட் இல்லைன்னு பேசினா கூட அது கூட நிராகரிக்கப்பட வேண்டிய காரணம் அதுவும் கிடையாது. ஏன்னா என்னோட கிளாரிஃபிகேஷன் நம்ம கொடுத்துட்டேன். இதுக்கு பிறகு தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள்ட்ட நீங்கள் புள்ளி விவரமாக கேட்கலாம், எப்போ ஃபைல் பண்ணாங்க, யார் ஃபைல் பண்ணாங்க, பின்னாடி வந்து வேட்பாளர் வந்து இந்த நேரத்துக்கு ஃபைல் பண்ணிட்டு போனாங்க, அதன் பிறகு டம்மி யார் ஃபைல் பண்ணாங்க, எல்லாம் வந்து தேர்தல் நடத்துகிற அதிகாரிக்கு தெரியும். ஏன்னா எல்லாமே லெட்ஜரில் என்டர் பண்ணுறாங்க, நமக்கு ஒரு அக்னாலேஜ்மெண்ட் காப்பி கொடுக்குறாங்க, டைம் அங்கே என்ட்ரி ஆகுது, அதே டைம் நமக்கு போடுறாங்க, எல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக நடக்குது. அதனால் நீங்கள் இதற்கு மேல் கிளாரிஃபிகேஷன் வேணால் நிச்சயமாக அவங்கள்ட்ட கேட்கலாம். நன்றி.
அண்ணாமலை அரசியல் களத்திலே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, வேட்பாளராக இருக்கக்கூடாது என்றெல்லாம் நினைக்கல, அரசியல் களத்திலே இருக்கக்கூடாது என்று நினைக்கிறாங்க தமிழக அரசியல் களத்தில். அப்படி இருக்கும்போது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு ஜாக்கிரதையாக வேட்புமனுவை தயார் செய்து அதை வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கணும். அதில் கூட இன்னொரு பியூட்டி பாருங்க, ஓபிஎஸ்க்கு எதிராக அஞ்சு ஆறு ஓபிஎஸ்கள் போட்டியிருக்கின்றார்கள், யாருமே படிக்காதவங்க. அவங்களுடைய வேட்புமனுவெல்லாம் எந்தவித நிராகரிப்பும் இல்லாமல் அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அண்ணாமலை ஐபிஎஸ் படித்தவர், சட்டம் தெரிந்தவர். இப்படி தெரிந்த மனிதன் வந்து ஏன் இந்த சர்ச்சையில் சிக்கணும்? எவ்வளவு கண்ணும் கருத்துமாக பார்த்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கணும். எல்லாரும் ஒரே ஒரு வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு அண்ணாமலை மட்டும் நிராகரிக்கப்படலாம் என்று சொல்லிட்டு நான் இன்னொரு வேட்புமனுவை தாக்கல் பண்ணேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் அண்ணாமலைய ஆளுமையை கேள்விக்குறி ஆக்கலை. அதனால அண்ணாமலை என்றால் பர்ஃபெக்ட், யாரும் எந்த விதமான குறையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாதவங்க. தேர்தல் களத்தில் வெற்றி தோல்வி என்பது மாவீரனுக்கு விழுப்புண் படுற மாதிரி, அதெல்லாம் எந்த வித வளர்ச்சியும் தடைப்படுத்திடாது, ஒவ்வொன்றும் கற்றுக்கொள்ளப்படுறது தான். அதனால் நான் போட்டியிடவில்லை என்றால் தலைமை கிட்ட பேசியிருக்கணும். அதெல்லாம் விட்டுவிட்டு வேட்புமனுவை தவறாக பதிவு செய்து விட்டு பிறகு நிராகரிக்கப்பட்டால் வேட்புமனு கூட சரியாக தாக்கல் பண்ண தெரியாதவங்களாம் ஒரு தலைவனா என்று விமர்சனங்கள் எழும். ஆக மொத்தத்தில் இந்த வேட்புமனு சர்ச்சை என்பது இதோட முடிவுக்கு வருமா என்று கேட்டிங்கன்னா முடிவுக்கு வர போகிறது கிடையாதுங்க. இது அண்ணாமலை சொல்கிற மாதிரி அவர் அரசியல் களத்தில் எதிர்கொள்ளாதவங்க பரப்புகின்ற அவதூறாக மக்களிடையே போய் சேரும். ஆனால் வேட்புமனு நிராகரிப்பே இல்லை, ஏற்றுக்கிட்டாங்க என்று மொட்டையாக சொல்கிறதுனால தான் இத்தனை சர்ச்சையும் வெடித்திருக்குது. இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.